கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku நாம் பார்க்கிறதான தலைப்பு தேவதூதர்களின் அப்பம். தேவதூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார் என்று சங்கீதம் எழுபத்தி எட்டாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தூதர்களின் அப்பமாயிருந்த மன்னாவை எடுத்து கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு அப்பமாக கொடுத்தார். இரண்டு பேருக்குமே ஒரே ஒரே உணவாக மாறிவிட்டது இந்த மன்னா. அப்படியானால் இந்த மன்னா எப்படிப்பட்டது? மன்னாவை புசிக்க வேண்டுமென்றால் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? சற்று சிந்தித்து பார்ப்போம். முதலாவது, தூதருடைய மன்னா என்பது தேவனுடைய சமூகம்தான். வேதம் சொல்லுகிறது, தேவ தூதர்களின் தேவ தூதர்கள் அவர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதுமே தரிசிக்கிறார்கள் என்று மத்தேயு பதினெட்டு பத்திலே வாசிக்கிறோம். தேவ சமூகம் நமக்கு மன்னாவாக, நமக்கு அப்பமாக மாற வேண்டும் என்றால் நாமும் எப்பொழுதும் தேவ சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்களாகவும் தேவ சமூகத்தை நோக்கி ஓடுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். சங்கீதம் பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவருடைய சமூகத்தில் ஆனந்தமும் அவருடைய சந்நிதியில் பரிபூர்ண பேரின்பமும் உண்டு என்று அவர் மகிழ்ந்து களி கூர்ந்தார். பழைய ஏற்பாட்டில் ஏனோக்கு, நோவா போன்ற பரிசுத்தவான்களின் வாழ்க்கை எல்லாவற்றையும் வாசித்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையின் மேன்மை என்ன? அவர்கள் தேவ சமூகத்தை எப்போதும் உணர்ந்தவர்களாயும் தேவனோடு சஞ்சரிப்பவர்களாயும் இருந்தார்கள். தேவனோடு சஞ்சரித்திருப்பதை அவர்கள் மிகவும் நேசித்தார்கள். ஆகவே நீங்களும் தேவ சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்களாக இருப்பீர்களானால் அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அருமையான மன்னாவாக விளங்கும். இரண்டாவதாக பார்க்கிறோம், தேவ தூதர்களை குறித்து வாசிக்கும் பொழுது அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று நாம் அறிகிறோம். மார்க் எட்டு முப்பத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், பரிசுத்தமானது அவர்களுக்கு மன்னாவாக விளங்கியது. நாம் அந்த தூதரிலும் அப்பத்தை புசிக்க வேண்டுமானால், அந்த தூதர்களின் அப்பத்தை புசிக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று மிகவும் அவசியமாயிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது, சகோதரனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாயாவது, பொருளாசைக்காரனாயாவது, விக்கிரகாராதனைக்காரனாயாவது, உதாசீனனாயாவது, வெறியனாயாவது, கொள்ளைக்காரனாயாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கையிலே அவர்களோடு கூட இணைந்து புசிக்கவும் கூடாது. ஒன்று கொரிந்தியரிலே வாசிக்கிறோம் ஐந்து பதினொன்றிலே, கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தத்தை காக்கிறதுடன் அசுத்தத்திலிருந்தும் அசுத்தத்தை நடப்பிக்கிற துன்மார்க்கிற துன்மார்க்க இருக்கும் இடத்திலிருந்தும் வேறுபட்டவர்களாக, அவருடைய வாழ்க்கையிலிருந்து வேறுபட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பரிசுத்தமான தேவதூதர்கள் பரிசுத்தமான தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றி துதிக்கிறார்கள் அல்லவா? அதுபோலவே பரிசுத்த பிரசன்னத்தை உணர்ந்து நாமும் தேவனை போற்றி துதிப்போமானால் அது நமக்கு கெட்டும். மூன்றாவது பார்க்கும் பொழுது தேவதூதர்கள் பணிவிடை ஆவிகளாக இருந்தார்கள். பணிவிடை செய்வதே அவர்களுக்கு ஆகாரமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பரலோக மன்னாவை புசிக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பணிவிடை செய்கிறவர்களாக இரு விளங்க வேண்டும். தகப்பனுக்கு பிள்ளைகள் ஊழியம் செய்வது போல ஊழியம் செய்ய வேண்டும். பூர்வமாய் தகப்பனின் பணியை மக்கள் மகன் முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொள்வது போல மக்கள் வாழ வேண்டும். அதை செய்வதோடு நாம் ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டும் இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவதூதர்களின் மன்னாவை கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பது எத்தனை பெரிய பாக்கியம்! அகு அதற்கு தகுதியான வாழ்க்கை வாழ நாம் வாழ்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்ப்பது நமக்கு அவசியமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைவிலே வைத்திருக்க வேண்டியதான காரியம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்று யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். ஆகையினாலே அந்த பரலோக மன்னாவை, பரலோக ஜீவ அப்பத்தை நாம் ஒவ்வொரு நாளும் புசித்து நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிகமாக பலனடைய, ஆவிக்குரிய காரியங்களை இன்னும் அதிகமாக தேவனிடத்திலே கிட்டிச் சேர நம்மை நாமே விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். தொடர்ந்து இப்படிப்பட்ட வசனங்களை வாசிக்க vedhavakku YouTube சேனலை நாம் சப்ஸ்கிரைப் செய்வோம். பெல் பட்டனை அழுத்தி மற்றவர்களுக்கும் இதை நாம் ஷேர் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.